அடுத்ததாவது பயான் மௌசிபா ஈமானில் உறுதி வேண்டும் என்ற தலைப்பில் பேசுவார்கள். பிள்ளைங்க ஏதாவது துவா கேட்டுச்சுன்னா உடனே ஆமீனாவது சொல்லுங்க. வாயை மூடிக்கிட்டே இருந்தால் அல்லாஹ் தாலா உடனே ஏற்றுக்கொள்வான். துவா பிள்ளைங்களுடைய துவா உடனே ஆமீன் சொல்ல போது அல்லாஹ் தாலா மறுப்பே தெரிவிக்க மாட்டான், உடனே கபூலாக்கிடுவான். அது ஆமீன் சொல்றதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாப்பிட்ட உடனே நல்லா தூக்கம் வருது போல இருக்கு, அப்படிதான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஆமீன் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வாலிஹி வஸஹபி அஜ்மாஈன். அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அனைத்து மஹல்லாவின் நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் ஆலிம்களே, சமூக சேவையாளர்களே, பெரியோர்களே, இவ்விழாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்ற செல்வந்தர்களே மற்றும் பெற்றோர்களே, என் உடன் பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் இந்த விழாவில் பேச போகின்ற தலைப்பு ஈமானில் உறுதி வேண்டும். நமக்கு அல்லாஹ் ஈமானை தந்திருக்கிறான். ஈமான் என்பது பெரும் பாக்கியம். அதை அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுப்பதில்லை, எல்லாருக்கும் ஈமான் கிடைப்பதும் இல்லை. அந்த ஈமான்காக அல்லாஹ் தான் மக்களை தேர்வு செய்கிறான். அப்படி ஈமான்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நாம். ஈமான் கொடுக்கப்பட்ட பெரும் பாக்கியசாலிகளாக நாம் இருந்தாலும் நம் ஈமானின் தரம் என்ன, நம் ஈமானின் வலிமை என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஈமான் என்றால் என்ன? அல்லாஹ்வை பார்க்கவில்லை, ஆனால் அந்த அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம். நபியை பார்க்கவில்லை, ஆனால் அந்த நபியை நம்பி இருக்கிறோம். இப்படி மலக்குமார்கள், நபிமார்கள், சொர்க்கம், நரகம் என எதையும் பார்க்கவில்லை, ஆனால் அவை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு பெயர்தான் ஈமான். கண்ணியமானவர்களே, நாம் ஈமான் கொண்டதை போலதான் சஹாபாக்களும் சஹாபிய பெண்களும் ஈமான் கொண்டிருந்தார்கள். அவர்களின் ஈமானிய உறுதி எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் தங்கள் குடும்பத்தில் இழந்தார்கள், தங்கள் சொத்துக்களை இழந்தார்கள், தங்கள் வீடுகளை இழந்தார்கள், தங்கள் நாட்டை துறந்தார்கள், இறுதியில் தங்கள் உயிரையே கொடுத்தார்கள். ஆனாலும் ஈமானை விடவில்லை. அத்தனை இழந்த பிறகு கூட ஈமானில் உறுதியாக நின்றவர்கள் தான் சஹாபாக்களும் சஹாபிய பெண்களும். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர்கள் ஒருவரான ஹதரத் குபைப் ரலி அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக எத்தனையோ சோதனைகளையும் துன்பங்களையும் சந்தித்தார்கள். எல்லாவற்றையும் பொறுமையோடு தாங்கினார்கள். கடைசியாக அவர்களை தூக்கு மேடையில் ஏற்றப்பட்டது. அந்த நேரத்தில் கூட நான் 2 ரக்காத் தொழ வேண்டும் என்று கூறி தொழுது நாயகத்தின் சின்னத்தை சமூகத்தின் பார்வையில் நிலைநாட்டினார்களே தவிர தங்கள் ஈமானை விடவில்லை. கொடுக்கப்பட்ட துன்பங்களும் சோதனைகளும் அடங்கி போனதை தவிர, கொடுத்தவர்கள் கலங்கி போனார்களே தவிர, ஹஜ்ரத் குபைப் ரலி அவர்களிடமிருந்து ஈமானும் ஈமானி உறுதியும் கொஞ்சம் கூட குறையவில்லை. அது மட்டுமா, ஹஜ்ரத் அம்மார் அலி அவர்களின் தாயாரான ஹஜ்ரத் சுமையார் அலி அவர்களை நாம் மறக்க முடியாது. இஸ்லாத்திற்காகவும் ஈமானிற்காகவும் தன் உயிரையே கொடுத்த முதல் பெண்மணி அவர்கள்தான். அந்த அம்மையார் மிக வயோதிகராகவும் மிக மிக பலவீனமாகவும் இருந்தும் கூட கொடியவன் அபுஜஹல் விடவில்லை. அந்த அம்மையார் தங்கள் ஈமானை விடவில்லை. எண்ணற்ற துன்பங்களும் வேதனைகளும் கொடுமைகளும் கொடுக்கப்பட்டும் அவை அனைத்தையும் தாங்கி பொறுமை கொண்டு தங்கள் உயிரை விட்டார்களே தவிர ஈமானை விட்டு கொடுக்கவில்லை. சஹாபாக்கள் ஈமானிற்காக எத்தனையோ சோதனைகளையும் துன்பங்களையும் சந்தித்தார்கள். நம்மால் ஒரு துன்பத்தை தாங்க முடிகிறதா? ஒரு சோதனை தாங்க முடிகிறதா? ஒரு சின்ன சோதனை வந்தால் கூட ஒரு சிலர் நாம் தொழுது என்ன பயன், நாம் துவா கேட்டு என்ன பயன் என்றெல்லாம் புலம்புவதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈமானை ஒரு தட்டிலும் உலகத்தில் உள்ள அனைவரின் ஈமானை மறுதட்டிலும் வைத்து நிறத்தால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஈமான் தான் கனத்தால் மிகைக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் நம்முடைய ஈமானை தராசில் வைத்து நிறத்தால் ஒரு 100 கிராம் கூட தேருமா என்ப சந்தேகம்தான். அந்த அளவு பலகீனமாக இருக்கும். இப்படி ஈமானுக்காக தங்கள் இன்னுயிரை விட்ட சஹாபாக்களை வரலாற்றுகளில் பார்க்கலாம். உதாரணத்திற்காக ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற எல்லோரும் ஈமானுக்காக தங்கள் உயிரையே தியாகம் செய்தார்களே தவிர ஈமானில் சிறிது கூட பலவீனமாகவில்லை. எனவே அன்பானவர்களே, அவர்களைப் போல் நாமும் ஈமான் கொண்டு ஈமானில் உறுதியாக நின்று அல்லாஹ்வின் அருளை பெற வல்லோன் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.